மூன்றாவது வகை, உயிருள்ள ஒருவர் மீது மனித சக்திக்கு உட்பட்ட விஷயங்கள்ல தவக்குல் வைப்பது. இப்போ ஒருத்தர் இன்னொருத்தருக்கு உதவுவது, அப்போ அவர் வந்து பணம் கொடுக்கறதா இருக்கலாம், அதை வந்து தர்மமா கொடுக்கறதா இருக்கலாம், அல்லது கடனா கொடுக்கறதா இருக்கலாம், அல்லது ஒருத்தர்ட்ட பைக் இருக்கு, அவர் கொடுப்பாருன்னு இவர் நம்புறார். மனித சக்திக்கு முடியுமில்ல, பைக்குக்கு சொந்தக்காரர் கொடுக்க முடியுமில்ல, அது கொடுக்கறதுக்கு பெரிய மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமா இல்லை. அல்ல ஒருத்தர் கடன் கொடுத்து உதவுவது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயமா இல்லை. அல்லது ஒருத்தர் முதலாளியா இருக்காரு, கடையோ ஏதோ ஒரு அலுவலகமோ ஒரு ஆஃபீஸ் நடத்துறாரு, அல்லது ஏதோ ஒரு வியாபாரம் பண்றாரு, அவரிடம் நமக்கு வேலை தேவைப்படுது. அப்போ அவர்கிட்ட வேலைக்கு போனால் நல்ல சம்பளம் கிடைக்கலாம். அப்போ மனித சக்திக்கு உட்பட்டு அவர் நடத்தக்கூடிய கடையில் அவர் தான் முதலாளிங்கனால வேலை கொடுக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கு? அந்த முதலாளிக்கு இருக்குது. அவரால் வேலை கொடுக்க முடியுமா முடியாதா? இது மனித சக்திக்கு உட்பட்டது தானே. அப்போ அவர் வேலை கொடுத்தா நமக்கு வேலை கிடைச்சிரும், நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாரு. இந்த நேரத்துல அவர் மீது இவர் தவக்குல் வைக்கிறார். இது மனித சக்திக்குட்பட்ட விஷயமா இருந்து இப்படிப்பட்ட தவக்குல் வைத்தால் இது ஷிர்கா இல்லையா? ஷிர்க் இல்ல? ஷிர்கா ஷிர்க் இல்லையா? மனித சக்திக்கு உட்பட்டது, அதனால ஷிர்க் இல்லை அப்படிங்கிறீங்க, சரியா? ஆனா அவர் தான் வேலை கொடுக்குவாரு, அவர் அவர் தான் வேலை கொடுத்தாகணும். ஏன்னா அவருடைய கம்பெனியில அவருடைய கடையில இன்னொருத்தர் வேலை தர முடியாது, அவர் தானே வேலை கொடுத்தாகணும். அந்த முடிவு அவர் தானே, அவர் அவர் கையில தானே இருக்குது. ஆகவே நான் அவரை நம்பி இருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் நம்பி இருக்கிறார். இது ஷிர்கில் அடங்குமா அடங்காதா? இப்போ எப்படி ஷிர்கில் அடங்குங்கிறீங்க? இது மனித சக்திக்கு உட்பட்டதானே. ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமகுல்லா குறிப்பிடுறாங்க, கவனிங்க. ஒருவர் பிறர் மீது அவர் தன்னை விட அந்தஸ்தில் உயர்ந்தவர் என நம்பி என எண்ணி அவரால் முடியுமான காரியங்களில் தவக்குல் வைப்பது இது. அதாவது மனித சக்திக்கு உட்பட்ட விஷயமா இருந்து ஒருத்தர் தன்னை விட அந்தஸ்துல கூடியவர், ஏன்னா இவர் வேலை வாங்கணும், ஆனா முதலாளி அவர் தான். அப்போ அந்த மாதிரி விஷயத்துல ஒரு காரியத்துல அவரால் முடிஞ்ச, ஏன்னா அவர் வேலை கொடுக்க முடியும், அப்படிப்பட்ட முடியுமான விஷயங்கள்ல தவக்குல் வைக்கிறது. இப்படிப்பட்ட தவக்குலை தான் இங்க மனித சக்திக்கு உட்பட்டதுன்னு சொல்றது, சரியா? உதாரணமாக தன்னுடைய வாழ்க்கை ஆதாரத்தை பெறுவதற்கு அவரையே முழுவதும் சார்ந்திருப்பது. இப்போ தனக்கு வேலை கிடைச்சாதான் சம்பளம் கிடைக்கும், அதுல தான் வருமானம் இருக்குது, அந்த வருமானத்தை வச்சுதான் வாழ்க்கையை ஓட்ட முடியும். சரி, இப்படிப்பட்ட நேரத்தில் தன்னுடைய வாழ்க்கையின் ஆதாரம், வாழ்வாதாரத்துக்காக ஒருத்தர் அவரை சார்ந்திருக்கிறார். இது ஒரு வகையான சிறிய ஷிர்காகும்.
பெரிய ஷிர்க் அல்ல, இது ஒரு சிறிய வகையான ஷிர்க். ஏனெனில் அவனுடைய உள்ளம் அவரை பலமாக நம்பி அவரையே முழுவதும் சார்ந்திருக்கிறது. உள்ளத்துல என்ன இருக்குது? அவர் மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்குது. உள்ளம் அவரையே சார்ந்திருக்கிறது. உள்ளத்துல வரக்கூடிய பிரச்சனை இது. அதாவது அல்லாஹ் தான் காரியங்கள் நடத்தக்கூடியவன், இவர் மனித சக்தி உட்பட்டு தான் ஒருத்தர் மேல நம்பிக்கை வைக்கிறாரு. ஆனா அவரையே முழுமையா சார்ந்திருக்காருன்னு வைங்க, இது சிறிய வகையில வர ஷிர்காக இருக்கும். ஏன்னா உள்ளம் என்ன செய்தான்? பலமாக நம்பி அவரை முழுவதும் சார்ந்தது. எனினும் தனக்கு வாழ்க்கை ஆதாரம் கிடைப்பதற்கு அவர் ஒரு காரணம்தான். அவர் ஒரு காரணம். அல்லாஹ் தான் இதற்கு முழு ஆற்றல் உள்ளவன், அவர் மூலம் தனக்கு அல்லாஹ் தருகிறான் என்ற நம்பிக்கையில் அவரின் மீது தவக்குல் வைத்தால் இதற்கு சரியான பலனும் இருந்தால் அது பற்றி குற்றம் இல்லை. எப்ப குற்றம் இல்லை, எப்ப அது சிறிய வகை ஷிர்கில் வராதுன்னா, தன்னுடைய வாழ்க்கை ஆதாரத்திற்கு எனக்கு ஒரு வேலை கிடைச்சா அல்லாஹ் தாலா எனக்கு ஒரு வருமானத்தை கொடுப்பான்னு அதற்கு ஒரு சபப். இது சபப்னா ஒரு காரணம், ஒரு வழி. இந்த வழியில அல்லாஹ் தான் முழு ஆற்றல், அவன் நாடாம நடக்கவே நடக்காது. நான் அல்லாஹ்வை தான் நம்பி இருக்கிறேன், ஆனா அல்லாஹ் இதுல ஒரு காரணத்தை வச்சிருக்கலான்னு நினைக்கிறேன், அப்படி ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். ஆகவே அல்லாஹ் தான் தரக்கூடியவன், தனக்கு அல்லாஹ் தான் தருகிறான் என்ற நம்பிக்கையோடு அவர் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்திருந்தார்னா அப்போ அது குற்றமாகாது. ஆனா அல்லாஹ் மீதான தவக்குலை மறந்து தான் அவரையே சார்ந்திருக்கக்கூடிய இடத்துக்கு அவர் போனார்னா, மனித சக்திக்கு உட்பட்ட ஒரு விஷயமா அது இருந்துச்சுன்னா அப்ப சிறிய வகை ஷிர்கில் அவர் இருக்கார். அவர் உள்ள என்ன ஆகுதுன்னா அவர் மேல அவ்வளோ நம்பிக்கை வந்துருச்சு. இது நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல நிறைய பேர் இந்த மாதிரி தவக்குள்ள சிறிய வகை ஷிர்கில் போய் எங்க தெரியுமா விழுகுறாங்க? டாக்டர்கள் மேல விழுவாங்க. புரியுதா? என்னை அவர் காப்பாத்திடுவாரு, அவர் கொடுத்தா மருந்து வேலை செய்யும், அல்லது அவருக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, அல்லது அவ்வளோ அறிவு இருக்குது, அதாவது மனித சக்திக்குட்பட்டு அவருக்கு நாலேஜ் அதிகம் இருக்குது, அதனால நான் அவரை நம்பி இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருதுல்ல. அந்த நம்பிக்கையில அவர் ஒரு காரணம், ஆற்றல் ஷிஃபா அல்லாவிடம் இருந்துதான், அல்லாஹ் நாடாம எனக்கு ஷிஃபா கிடைக்காது அப்படின்னு நம்பிக்கொண்டிருந்தா பிரச்சனை இல்லை, தப்பிச்சிருவார். ஆனா நான் அவரைத்தான் நம்பி இருக்கிறேன்னு நினைச்சாருன்னா அந்த சக்திக்குட்பட்ட விஷயத்துல அவர் ஆப்ரேஷன் சக்சஸ் ஆகும், அவ்வளோ திறமைசாலி அப்படின்னு நினைச்சாருன்னா அது சிறிய வகையான ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற குற்றத்துல வரும். ஆனா பெரிய வகையில வராது. ஏன் பெரிய வகையில அது அடங்காது அப்படின்னா, இவர் வந்து அவர்தான் இந்த சிகிச்சைக்கு நிவாரணம் அளிக்கக்கூடியவன் நம்பல, அப்போ அது பெரிய வகையில வராது.
ஆனா இந்த நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, அவர் சிகிச்சை செய்தா அவருக்கு இருக்கிற திறமை, அதனால அவரு இந்த ஆப்ரேஷன் சக்சஸ் பண்ணிடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில அவரை முழுமையா நம்புறது. அந்த மனித சக்திக்குட்பட்ட விஷயம் தானே அது, அதுல நம்புறது. அப்படி மனித சக்திக்குட்பட்ட விஷயத்துல அந்த லிமிட்ல நம்பும் போது அது சிறிய வகை. மனித சக்திக்கு அப்பாற்பட்டதா இருந்துச்சுன்னு வைங்க, அதே டாக்டரை வந்து அல்லாஹ்வுடைய இடத்துல வச்ச பெரிய ஷிர்கா மாறிடும். எப்படி? யாராலையும் நிவாரணம் கொடுக்க முடியாதுங்க, அவரால் தாங்க நிவாரணம் கொடுக்க முடியும், அவரு தாங்க இதுல. அப்படி நான் அவரைத்தாங்க நம்பி இருக்கிறேன், இந்த உலகத்துல எவனாலும் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தர முடியாதுங்க அப்படின்னம்னா பெரிய ஷிர்க், தவக்குல், மிகப்பெரிய பிரச்சனை உள்ள தவக்குல் இது. இது அல்லாஹ்வுக்கு இணையா அவர் ஆக்குறது, நிவாரணமே அவர் தான் தராருன்னு. அப்ப இன்னைக்கு நிறைய பேர் மக்கள் இந்த சிறிய வகை ஷிர்கில் விழுகிறவங்க இருக்கிறாங்க, நிறைய பேர் பெரிய வகையில் விழுகிறவங்க இருக்கிறாங்க. ஈமான் உள்ளவங்க பல நேரங்கள்ல அல்லாஹ் தான் ஷிஃபா கொடுக்குறவன், ஆனா நான் அவரையே நம்பி இருக்கிறேன் அப்படிங்கிறதுல பல நேரங்கள்ல தவக்குல் அல்லாஹ் மேல இருக்க வேண்டிய தவக்குல் மனித சக்திக்குட்பட்ட இந்த விஷயங்களை சிறிய வகை ஷிர்கில் விழுகிறாங்க முஸ்லிம்கள். அப்ப நாம என்ன நம்பணும்னா, அல்லாஹ் அவரை ஒரு காரணமாக ஆக்கியிருக்கலாம், அவருடைய மருத்துவ முறை அல்லாஹ் நாட்டத்தின் அடிப்படையில நமக்கு பலன் அளிக்கலாம். அந்த வகையில நான் அவரிடம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறேன் அப்படிங்கிற லிமிட்டுக்குள்ள, அந்த வரம்புக்குள்ள அவர் நம்பினா இணை வைப்புல வராது, அது குற்றமும் ஆகாது.